ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உடல் எடை குறைக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது. இல்லைன்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் வெயிட் ரெடியூஸ் ஆச்சு, அதுக்கப்புறமா அப்படியே ஸ்டக் ஆயிருச்சு, அதுக்கப்புறம் இன்னும் குறைய மாட்டேங்குது, இந்த மாதிரியெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களா? ஸோ உங்களுக்கும் தெரியாமல் நீங்கள் என்னெல்லாம் தப்பு பண்ணுறீங்க, எதெல்லாம் அதுக்கு காரணம், அதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிற பதிவு தான் இது. அதுக்கு முன்னாடி நீங்கள் முதல் முறையாக சேனலில் வந்து வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ வாங்க, ரீசன்ஸ் என்னெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் ரெகுலராக எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு இருக்கேன், அப்படி இருந்தும் வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது, இல்லைன்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஆச்சு, அதுக்கப்புறமா வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எக்ஸசைஸ் பண்ணும்போது என்னென்ன தப்பு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி என்ன செய்வாங்கன்னா ஒரே கைண்ட் ஆஃப் எக்ஸசைஸை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் 10,000 ஸ்டெப்ஸ் நடக்கிறேன் டெய்லி, இதெல்லாம் கம்மியாக என்ன, ஆனால் ஸ்டார்டிங்கில் எனக்கு வெயிட் லாஸ் ஆச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த் ஆச்சு, அப்படியே ஸ்டக் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குதுன்னு நினைப்பாங்க, சொல்லுவாங்க. ஸோ இது மேபி அந்த ஒரு வாக்கிங்கை நான் ஒரு எக்ஸாம்பிளாக சொன்னேன். இல்லைன்னா ஒரு 20 செட்ஸு 30 செட்ஸு சூரிய நமஸ்கார் பண்ணுறேன், ரெகுலராக சூரிய நமஸ்கார் பண்ணுறேன் ஆஃப் அன் ஹவருக்கு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டக் ஆயிருச்சு, ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே குறைய மாட்டேங்குது, இப்படி ஏதாவது ஒன்று ஒரே கைண்ட் ஆஃப் எக்ஸசைஸை நான் ரெகுலராக செஞ்சுக்கிட்டே வரேன், அது ஸ்டக் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி நிறைய பேர் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஒரு கைண்ட் ஆஃப் எக்ஸசைஸை ஸ்டார்ட் பண்ணும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஸ்மார்ட் வாட்சே போட்டிருந்தீங்கன்னா, நீங்கள் செக் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், ஒரு 10,000 ஸ்டெப்ஸ் நடக்கிறதுக்கு ஸ்டார்டிங்கில் ஃபியூ டேஸ், ஒரு 1 or 2 days 3 days இல்லைன்னா ஒரு 1 வீக் கூட எவ்வளோ கேலரிஸ் உங்கள் பாடி பேர்ன் பண்ணிச்சோ அந்த அளவுக்கு நீங்கள் அதை கண்டினியூஸாக செஞ்சுக்கிட்டே போனீங்க அப்படின்னா ஒரு மாதம் கழிச்சும் அதே அளவுக்கு கேலரிஸை பாடி பேர்ன் பண்ணாது, அது ஈஸியாகவே வந்து அடாப்ட் ஆயிரும். கரெக்ட் தானே? ஸோ நீங்களே யோசிச்சு பாருங்கள், ஒரு நாள் நடக்கிற ஒரு 10,000 ஸ்டெப்ஸ் கஷ்டப்பட்டு நடக்கிறதுக்கும் அது ஒரு ரொட்டீன் ஆயிடுச்சு, ஒரு மாதம் நடந்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா 30ஆம் நாள்லாம் ஜஸ்ட் லைக் that ஈஸியாக உங்கள் பாடி நீங்கள் வந்து அதை நடந்துருவீங்க. அதுக்கு மெயின் ரீசன் அந்த பாடி வந்து அடாப்ட் ஆயிடுச்சு, நடக்கணுமா, இதுக்கு தேவையான மசில்ஸ் இது ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சு. ஸோ ஈஸியாக நடக்கும்போது அந்த அளவுக்கு கேலரிஸை பேர்ன் பண்ணாது. ஸோ சிம்பிளாக நீங்கள் என்ன பண்ணணும், வெரைட்டி ஆஃப் ஒர்க் அவுட்டை உங்களோட ஒர்க் அவுட் ஷெடியூலில் இன்க்ளூட் பண்ணிகிட்டே வரணும். ஸோ இது வந்து வெயிட் லாஸ்க்காகன்னு மட்டும் இல்லை, உங்களோட ஓவரால் எல்லா இடத்துலையுமே உங்களோட ஃபிட்னஸ் அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னாலுமே இதே விஷயத்தை தான் செய்யணும். ஈவன் வெயிட் லாஸ் ஆகணும்னாலுமே ஒரே வாக்கிங் அப்படின்னு இல்லாமல் ஒரு 2 நாள் வாக்கிங் போனீங்களா, நல்லா பிரிஸ்க் வாக்கிங் போனீங்களா, அடுத்த ஒரு 2 நாள் சூரிய நமஸ்கார் பண்ணுங்க, இல்லைனா ஒரு நாள் சூரிய நமஸ்கார் பண்ணுங்க, அடுத்த நாள் ஜம்பிங் ஜாக்ஸ் வேரியேஷன்ஸ் பண்ணுங்க, அடுத்த நாள் பாடி வெயிட்லேயே இருக்கிற எக்ஸசைஸ் வேறு ஏதாவது பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனல்லேயே நிறைய வீடியோஸ் இருக்குது, variety of work out videos இருக்குது. ஸோ அப்போ கூட கேட்பாங்க, இவ்வளோ வீடியோஸ் போடுறீங்க, எதை ஃபாலோ பண்ண எதை பண்ண, ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணுங்கள், வேறு வேறு எக்ஸசைஸாக செஞ்சுட்டே வாங்க. ஸோ அப்படி செய்யும்போது பாடிக்கு அகைன் சேலஞ்சிங்காகவே இருக்கும். ஒவ்வொரு நாளும் வேறு புதுசு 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 அப்படின்னு நீங்கள் செஞ்சுட்டே வரும்போது அது அந்த கேலரிஸை பேர்ன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அது மெயின்டைன் ஆகிட்டே போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்படின்றனால அது ஸ்டக் ஆயிருச்சு அப்படின்னா வேறு கைண்ட் ஆஃப் எக்ஸசைஸ் பண்ணி பார்க்கும்போது அகைன் weight ரெடியூஸ் ஆகிறது தெரியும். ஸோ இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நீங்கள் இந்த தப்பு தான் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா. ஸோ அடுத்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் எக்ஸசைஸ்லாம் நல்லா தான் பண்ணுறேன், அப்படி இருந்தும் கொஞ்சம் தான் வெயிட் லாஸ் ஆகுது, நல்ல ரிசல்ட் தெரிய மாட்டேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சொல்கிற பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 20% நீங்கள் என்ன ஒர்க் அவுட் பண்ணுறீங்களோ அதிலிருந்து வெயிட் லாஸ்க்கு ரிசல்ட் வரும். மீதி 80% நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க அப்படிங்கிறதான் மேட்டர்ஸ். ஸோ நான் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு நான் என்ன வேணாலும் சாப்பிடுவேன், எனக்கு கண்ட்ரோலே இருக்காது, நான் தான் எக்ஸசைஸ் பண்ணிட்டேன்ல எனக்கு என்ன அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு ரிசல்ட் டெஃபினட்டாக நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. ஸோ எக்ஸசைஸ் பண்ணணும், பட் அதை விடையும் ரொம்ப முக்கியம் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கிறது. ஸோ சிம்பிளாக ஜென்ரலான டிப்ஸ் நிறைய பதிவுகளில் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக சொல்லிட்டு வர்றதான். அட்லீஸ்ட் ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு சுகரை விட்டு பாருங்கள். சுகர்னோடனே ஒயிட் சுகர் மட்டும் கிடையாது, ப்ரௌன் சுகர், ஜாக்ரி, கருப்பட்டி, என்னென்ன இருக்கோ ஸ்வீட்டாக அந்த இனிப்புங்கிறத ஒரு விட்டு பாருங்களேன். ஒரு மாதம் விட்டு பார்த்தீங்கன்னாலே உங்களோட weight ரெடியூஸ் ஆகிறதுல, உங்களோட பாடி கம்போசிஷன் சேஞ்ச் ஆகிறதுல, உங்களோட நிறைய விஷயங்களை நீங்கள் பாசிட்டிவான சைன்ஸ் நீங்கள் பார்ப்பீங்க, கிரேவிங்ஸ் குறையிறதுல, இது மாதிரி எல்லாம். ஸோ அந்த இனிப்பு விட்டோம் அப்படின்னா, ஜஸ்ட் ஒரு ஸ்வீட்டை விடுறோம் அப்படின்னாலே அதுக்கு பின்னாடி எவ்வளோ விஷயங்கள் குறையுது. கூல்ட்ரிங்க்ஸ் குறையுது, பேக்கரியில் வாங்குற பிஸ்கெட் ஆகட்டும், கேக் ஆகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறையுது. ஸோ நிறைய விஷயங்கள் அதில் குறைஞ்சிரும். ஸோ அந்த ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கனாலே வெயிட் லாஸில் உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் தெரியும். அதுக்கப்புறமா சிம்பிள் கார்ப்ஸ் லைக் இட்லி, தோசை, இதோடதெல்லாம் விடுறது விட முடியாதுன்னு நினச்சிங்கன்னா அட்லீஸ்ட் போர்ஷனையாவது கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நிறைய ஃபைபர்ஸ் உள்ள காய்கறிகள் எடுக்கிறது, ஒவ்வொரு மீல்லையும் ப்ரோட்டீனை இன்க்ளூட் பண்ணுறது, ஃபேட்டை பார்த்தே பயந்து ஓடிடாமல் மாடரேட்டாக நல்லா ஃபேட்டையுமே நீங்கள் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் மேக்ரோஸை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் டயட்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா தான் உங்களோட வெயிட் லாஸில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ டயட்டுங்கிறது பேர் பசியில் பட்னியில் அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. சரியான மேக்ரோஸை பசிக்கும் போது ப்ராப்பரான ரேஷியோவில் சாப்பிட்றதுக்கு பேர் தான் ப்ராப்பரான டயட். ஸோ நீங்கள் உங்கள் ஒர்க் அவுட்டு கூட டயட்டுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, கண்டிப்பாக உங்களோட வெயிட் லாஸில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, அடுத்து வேறு என்ன தப்பு நடக்கலாம்? ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் எக்ஸசைஸும் பண்ணுறேன், நல்ல டயட்டும் ஃபாலோ பண்ணுறேன், ஸ்டில் எனக்கு சரியான ரிசல்ட் கிடைக்கலையே ஏன் அப்படின்னு நினச்சோம் அப்படி கேட்குறாங்க அப்படின்னா அவங்களே தெரியாமல் அவங்களோட தப்பு என்னவா இருக்கலாம் அப்படின்னா, இது ரெண்டில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணாலும் அடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட். ஸோ ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஓவர் திங்க் பண்ணுறது, லைக் இதில் கூட ரொம்ப பர்ஃபெக்ஷன் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு நான் ஒரே ஒரு நாள் ஐயோ வேறு எதையோ சாப்பிட்டுட்டேனே, ஒரு ஸ்வீட் இன்னைக்கு சாப்பிட்டேனே போச்சே, என்னோட வெயிட் ஏறினது இறங்குனதெல்லாம் திரும்ப ஏறிடுமே, ஐயோ இன்னைக்கு ஒரு நாள் எக்ஸசைஸ் பண்ணலையுமே என்ன ஆயிருமே. ஸோ இப்படி ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட இம்மீடியட்டாக வேறு எதுவுமே யோசிக்கிறதுக்கு பெரிய விஷயம் இல்லைனாலும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயத்தை இழுத்து போட்டு வச்சுட்டு ஓவராக திங்க் பண்ணுறது, ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறது, இதெல்லாம் கூட உங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னியில் அஃபெக்ட் பண்ணும். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டையும் பார்த்துக்கோங்க. இது இல்லை அப்படின்னா மேபி ஒரு ஒர்க் ப்ரெஷர், இல்லை சின்ன குழந்தைங்க இருக்காங்க, அவங்களோட ஒரு இது எல்லாத்தையும் பார்க்கும்போது டென்ஷன் ஆகுது, இதாகுது. எந்த ஸ்ட்ரெஸ்னாலும் யாருமே ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஜீரோ ஸ்ட்ரெஸ்ஸில் சுற்றிட்டு இருக்க முடியாது. பட் ஒரு சர்டன் லிமிட்டுக்கு மேலே தாண்டி போகுதுன்னா ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் உங்களுக்காக உள்ள ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு என்ன செஞ்சால் பிடிக்குமோ, உங்களோட பேஷன் என்னன்னு தெரிஞ்சு ஜஸ்ட் வெளியே ஒரு சில்லுன்னு காற்று வாங்கிட்டு நடந்து போகிறது, இல்லைன்னா ஏதாவது ஒரு பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுறது, ஒரு ஆர்ட் ஃபார்ம் ஏதாவது பிடிக்கணும் அதை செய்யறது, ஆல்வேஸ் ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டர் உங்களுக்காக உள்ளதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதையுமே நீங்கள் செஞ்சு ஸ்ட்ரெஸ் மேனேஜ் பண்ணீங்க அப்படின்னா தான் அங்கே வெயிட் லாஸ்லேயுமே ஹெல்ப் பண்ணும். அடுத்து இது எல்லாத்தையும் பண்ணும்போது மோஸ்ட்லி இந்த தப்பு நடக்காது. யாரெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸோட ரொம்ப சுற்றிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு கார்டிசால் ரொம்பவே ஹார்மோன் லெவல் கூடும்போது லாஸ்ட்டாக சொல்கிற இந்த பாயிண்ட்டுமே அஃபெக்ட் ஆகும், தூக்கம், ரெக்கவரி. ஸோ இதெல்லாம் நல்லா செஞ்சுட்டு தூங்காமல் எப்போ பார்த்தாலும் லேட் நைட்டில் தூங்குறது, ஒரு தூக்கத்துக்கு ப்ராப்பரான ஒரு அட்ரஸ் பண்ணி பார்க்காம எப்போ வேணாலும் தூங்குறது எந்திக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ரொட்டீன் இல்லை அப்படின்னா அகெயின் அதுவுமே உங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னியை அஃபெக்ட் பண்ணும். ஸோ தூக்கம்ங்கிறதும் ரொம்ப முக்கியம். ஸோ ப்ராப்பராக அதுக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அடுத்து ரெக்கவரி அப்படிங்கிறது ரெகுலர் பேசிஸில் தூங்குறது மட்டும் இல்லாமல் எக்ஸசைஸ்லேயுமே வந்து பாடிக்கு ரெக்கவரி கொடுக்கறது, ரெஸ்ட் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப முக்கியம். வாரத்தில் 7 நாளைக்கு 7 நாளைக்குமே நான் சூப்பராக ஃபுல் ஹை இன்டென்சிட்டியில் உள்ள எக்ஸசைஸ் ரெகுலராக செஞ்சுக்கிட்டே இருப்பேன், அப்போ தான் சீக்கிரம் வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஸோ ப்ராப்பராக நீங்கள் உங்கள் பாடிக்கு ரெக்கவரியும் கொடுக்கணும். ஸோ ஒரு 6 டேஸ் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாள் கார்டியோ, ஒரு நாள் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங், ஏதாவது ஒரு நாள் பாடி வெயிட்டில் உள்ளது, ஒரு நாள் வெயிட்டை தூக்கிட்டு பண்ணுறது, ஒரு நாள் ரிலாக்ஸாக யோகா பண்ணுறது, எல்லாம் ஒரு 6 டேஸ்க்கு வேறு வேறு செஞ்சீங்கன்னா கூட அகைன் ஒரு நாள் வீக்லி ஒன்ஸ் சண்டேயோ இல்லை உங்களுக்கு என்னைக்கு வேணுமோ ஒரு நாள் ரெக்கவரி ரிலாக்ஸாக பாடிக்கு ஒரு ரெஸ்ட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா தான் அது உங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னியில் ஹெல்ப் பண்ணும். ஸோ அது இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் 7 டேஸ்க்கும் நான் ஏதாவது ஒன்று செஞ்சு செஞ்சு ஃபாஸ்ட்டாக வெயிட்டில் ரெடியூஸ் பண்ணிடணும்னு நினைக்கக்கூடாது. ஸோ இது எல்லாமே இப்போ வரைக்கும் நம்ம பார்த்த 4 பாயிண்ட்ஸுமே வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் எங்கே ஸ்டக்காக இருக்கீங்க, எங்கே தப்பு பண்ணியிருந்தீங்கன்னு இப்போ உங்களுக்கு ரியலைஸ் ஆச்சு அப்படின்னா நான் சொன்ன சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி பாருங்கள். அகைன் எங்கே ஸ்டக்காக இருந்தீங்களோ அது திரும்பவும் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மட்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.